السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகளாருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே சூரா அல் வாக்கியா திருக்குரானுடைய 56வது அத்தியாயம் ஏறத்தாழ 73 வசனங்களின் தமிழாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று 74வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலீம், எனவே மகத்துவமிக்க உமது இறைவனின் பெயரை போற்றுவீராக. இந்த வசனத்தை சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழங்கிய தண்ணீரை பற்றி நமக்கு சிந்திக்க சொல்றான். நமக்கு வழங்கிய உணவை பற்றி எல்லாம் என்ன செய்றான், சிந்திக்க சொல்றான். நமக்கு பயன்படக்கூடிய நெருப்பை பற்றி எல்லாம் சிந்திக்க சொல்றான். இதெல்லாம் உங்களுக்கு நாம தந்திருக்கிறோம், அதெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய இறைவனை போற்றி புகழுங்கள் என்று இந்த வசனத்தை சொல்றான். இதே வசனத்தை இந்த சூறாவுடைய முடிவுலையும் எல்லாம் பேசுறான். ஃபஸப்பி பிஸ்மி ரப்பிக்கல் அலீம். இதனுடைய வழக்கத்தை லாஸ்டா இன்ஷால்லா பார்ப்போம். அடுத்து தொடர்ச்சியான வசனங்களை இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சத்தியம் ஒன்று செய்கின்றான். ஃபலா உக்ஸிமு பிமவாக்கிஇன் நுஜூம், நட்சத்திரங்கள் விழக்கூடிய இடங்களின் மீது சத்தியம் செய்கிறேன். அல்லாஹ் தான் படைத்த எதன் மீது வேண்டுமானாலும் சத்தியம் செய்வான், அது அவனுடைய ஒரு தன்மை. ஆனால் நாம் சத்தியம் செய்வதாக இருந்தால் படைத்தவன் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும். வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி, அல்லாவின் மீது ஆணையாக, அல்லாவின் மீது ஆணையாக மட்டும்தான் நம்ம செய்யணும், சத்தியம் செய்யணுமே தவிர வேற எந்த பொருள் மீது என்ன செய்யக்கூடாது, நாம சத்தியம் செய்யக்கூடாது, யார் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. ஆனா அல்லாஹ் என்ன செய்வான், அவன் படைச்ச எதன் மீது வேணாலும் சத்தியம் செய்வான். அப்படி ஒரு சத்தியம்தான் நட்சத்திரங்கள் விழும் அந்த இடங்களின் மீது சத்தியம் செய்கிறேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இந்த வார்த்தையை நீங்க பாருங்களேன், உண்மையிலேயே இந்த சூரா வாக்கியாவுடைய ஒவ்வொரு வசனத்தையும் நம்ம ஆழமா சிந்தித்து உணரும் பொழுது மிகப்பெரிய படிப்பினை நமக்கு இருக்கும். அல்லாஹ் கேட்கிறான், ஓ இன்னஹு லகஸமுன் லவ் தஅலமூன அலீம். நீங்கள் அறிந்திருந்தால், நீங்க அறியக்கூடிய மக்களா இருந்தீங்கன்னா இது மகத்தான சத்தியமாகும். அல்லாஹ் சொல்றான். இந்த குர்ஆன் இருக்கா இல்லையா, இது மகத்தான சத்தியமாகும். இதை விட்ட வேற எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் எதுவுமே சத்தியம் இல்லை, இதான் சத்தியம், மகத்தான சத்தியமாகும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய குர்ஆனை பத்தி, தன்னுடைய மார்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னஹு லகுர்ஆனுன் கரீம், இது கண்ணியமிக்க குர்ஆன் ஆகும். குர்ஆனை பத்தி தான் பேசுறான். இது கண்ணியமிக்க குர்ஆன் ஆகும். ஃபீ கிதாபின் மக்னூன், இந்த குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் உள்ளது. பாதுகாக்கப்பட்ட ஏட்டில்னா என்னது? லவ்ஹுல் மஹ்ஃபுல் ஏடு. அல்லாஹ்வுடைய அவன் எழுதி வச்சிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் அதுல தான் இருக்குது. அந்த ஏட்டில தான் இந்த குர்ஆன் என்ன செய்யப்பட்டிருக்கு? பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அது பாதுகாக்கப்பட்ட ஏட்டில், பதிவேட்டில் உள்ளது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து அல்லாஹ் பேசுறான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன், தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் அதை தொடமாட்டார்கள். தூய்மையானவர்கள்னா யாரு? வானவர்கள். எதை பத்தி அல்லாஹ் பேசுறான்? லவ்ஹுல் மௌஹுல் ஏட்டை பத்தி அல்லாஹ் பேசுறான். இந்த குர்ஆன் எதுல இருக்கிறதோ அந்த பதிவேட்டை பத்தி எல்லாம் சொல்றான். ஆனா முஸ்லிம் சமுதாயம் என்ன செய்யறாங்க? இதை தப்பா புரிந்து கொண்டு குர்ஆனை தொடமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா குர்ஆனை ஒழுவோடு தொடலாமா தொடக்கூடாதான்னு கேட்டா ஒழுவோடு தான் தொடணும் நம்ம அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளி இல்லைன்னா குர்ஆனை தொடாத அப்படிம்பாங்க. ஏன்? இன்னும் அல்லாவே சொல்லியிருக்கானே, லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், தூய்மையானவர்கள் தவிர அதை யாரும் தொடமாட்டார்கள். தவறா விளங்கி இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன் இந்த வசனத்தை தான் நீங்க குர்ஆன்ல பார்க்கலாம், அட்டையில போட்டிருப்பாங்க. மொத பக்கம் இருக்கையில அட்டை பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு பாக்ஸ் போட்டு இந்த வசனத்தை தான் போட்டிருப்பாங்க. இதை தொற்றாத, ஒழுவோட தொடு அப்படிங்கிறாங்க. ஒழுவோட தான் குர்ஆனே தொடணுங்கிறாங்க. அல்லாஹ் இது குர்ஆனையே சொல்றான், குர்ஆனை சொல்லல, லவ்ஹுல் மௌஹுல் ஏட்ட சொல்றான், பதிவேட்ட சொல்றான், பாதுகாக்கப்பட்ட பதிவேட்ட சொல்றான். அதை தூய்மையானவர்கள் தவிர யாரும் தொட மாட்டாங்கன்னா வானவர்கள் தான் தூய்மையானவர்கள். அவங்க தான் என்ன செய்வாங்க, அதை போய் தொடுவாங்க. அவர்களை தவிர யாரும் தொட மாட்டாங்கிறாங்க. அப்ப இன்னும் வரைக்கும் என்ன செய்யறாங்க, இந்த இதில் தான் இருக்கிறாங்க, குர்ஆனை ஒழுவோட தான் தொடணும் அப்படிங்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இதுக்கு நம்ம முன்னாடி என்ன செஞ்சிருக்கிறோம், பல விளக்கங்கள்லாம் கொடுத்திருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஒரு நிலையை இவங்க எடுத்தாங்கன்னா குர்ஆனுக்கும் நமக்குள்ள டிஸ்டன்ஸ் அதிகப்படுத்துவாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் ஒழுவோடு அதிகமா இருப்பானா, ஒளி இல்லாம அதிகமா இருப்பானா? ஒளி இல்லாம தான் அதிகமா இருப்பான். குர்ஆனை எடுத்து ஓதணும்னு வருவான், ஆனா ஒளி இல்லாம இருக்கிறமே தொடக்கூடாது அப்படின்னு குர்ஆனை விட்டு விலகுவான். இவங்க சொல்றதா என்ன ஆகுது, குர்ஆனை விளக்குற மாதிரி ஆகுது. சரி, ஒழுவோடு தான் குர்ஆனை தொடணும்னு சொன்னா இந்த குர்ஆனை வந்து முஸ்லிம்களுக்கு மட்டும் முடியுதா?
ஒட்டுமொத்த மனிதர்களுக்குரியது, எல்லாருமே இதை படிக்கணும். பிற மத சகோதரர்கள் இந்த குரானை படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? அப்ப அவங்க கையால தொடத்தானே செய்வாங்க. இல்ல நீங்க ஒளி செய்து வந்து குரானை தொடங்குன்னு சொல்ல முடியுமா? அப்ப இந்த வாதம்லாம் வந்து சும்மா வரட்டு வாதங்கள். சும்மா மக்களை வந்து என்ன செய்றாங்க, ஏமாற்றி மடை மாற்றி குரானுக்கும் அவங்களுக்குள்ள டிஸ்டன்ஸை தள்ளி விடுறாங்க. அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் என்னது, மார்க்கத்துல இல்லாத ஒன்று. குரானை ஒழுவோட தான் தொடணும் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்களுக்கு என்ன செய்வாங்க, கடிதம் எழுதி அனுப்புவாங்க. கடிதம் எழுதி அனுப்புவாங்க, சஹாபாக்களை கொண்டு போவாங்க. அப்ப அதுல பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதுவாங்க, குரானுடைய வசனத்தை எழுதுவாங்க. அப்ப இந்த சஹாபாக்கு என்ன செய்வாங்க, இவங்க கொண்டு போறாங்களே கையில வச்சுட்டு தான் கொண்டு போவாங்க, கையில வச்சுப்பாங்க. அப்போ பல பல கிலோமீட்டர் தூரம் என்ன செய்வாங்க, பயணம் செய்வாங்க, குதிரையில போவாங்க. ஒளி இல்லாம இருப்பாங்களா மாட்டாங்களா? அப்ப ஒழுவோடு எல்லா நேரம் இருப்பாங்க. அப்ப வச்சிருக்கிறாங்களே. அப்ப இவங்க சொல்லக்கூடிய இந்த குரானை ஒழுவோடு தான் தொடணும் என்று சொல்லக்கூடிய வாதங்கள்லாம் என்னது, அடிபட்டு போகிறது. இது முதல்ல நேரடியா அல்லாஹ் எதை சொல்றான், லவ்ஹுல் மஹ்ஃபூலேட்ட தான் அல்லாஹ் சொல்றானே தவிர குரானை சொல்லல. அப்ப இது தவறா விளங்கி இருக்கிறாங்க. இதையும் சமுதாயம் வந்து உணரக்கூடிய மக்களா இருக்கணும். அடுத்து அல்லாஹ் பேசுறான், தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், இது அகிலங்களின் இறைவனால் அருளப்பட்டதாகும். இந்த குரான் எப்படிப்பட்டது? அகிலங்களின் இறைவன், ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தின் இறைவனால் இந்த குர்ஆன் அருளப்பட்டதாகும். அஃபபிஹாதல் ஹதீசி அன்தும் முதுகினோன், இந்த செய்தியை பற்றியா நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிற கேள்வி பத்திலா, ஏண்டா இது மகத்தான குர்ஆனு, இது அகிலங்களின் இறைவனால் அருளப்பட்டிருக்கிறது, இந்த செய்தியை பற்றியா நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீர்கள்? ரொம்ப பொடுபோக்கா இருக்கிறீங்களே. மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கிறது, உண்மையான இறைவன் யார் என்று இந்த குர்ஆன் பேசுகிறது, எப்படி வாழ வேண்டும் என்ற அத்தனை விதமான சட்டத்திட்டங்களையும் இந்த குர்ஆன் பேசுகிறதே, இந்த குர்ஆனுடைய விஷயத்திலேயா நீங்கள் அலட்சியமா இருக்கிறீங்க? இன்னும் அல்லாஹ் அப்படி கேள்வி கேட்கிறான். அடுத்து அல்லாஹ் இன்னொன்னு கேட்கிறான் பாருங்க, ஒ தஜஅலூன ரிஸ்கக்கும் அன்னக்கும் துகத்திபூன், உங்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளுக்கு நீங்கள் பொய்யென கூறுவதையே ஈடாக ஆக்கிறீர்களா? உங்களுக்கு எவ்வளவோ நான் அருள் புரிஞ்சிருக்கிறோம், எவ்வளவோ அருள் புரிஞ்சிருக்கிறோம், அந்த அருட்கொடைக்கு இந்த குர்ஆன் பொய் என்று சொல்வதைத்தான் நீங்க ஈடா கொடுக்க இருக்கிறீங்களா அப்படின்னு என்ன செய்யலாம் அப்படி கேட்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் சில வசனங்கள் மட்டும் இருக்கிறது. இன்றைக்கு இவ்வளவு வசனங்கள் போதுமானதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த நாளில் மீதமுள்ள அந்த வசனங்களுக்கு நாம தமிழாக்கத்தை பார்ப்போம். சூரா வாக்கியாவுடைய ஒவ்வொரு ஆயத்துமே நம்முடைய மண்டையை தட்டுகின்ற மாதிரி, நம்முடைய பகுத்தறிவை தட்டுகின்ற மாதிரியான வசனங்களை அல்லாஹ் பேசுகிறான். அதை உணர்ந்து படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.